கருப்பசாமிக்கு எப்பா ஒரிசா மாநிலம் யாருப்பா? ஒரிசா வராரா? ஒரிசா
ஒரிசாவிலேருந்து வந்திருக்க பக்தர் வாங்க, மற்ற எல்லாரும் கீழே உட்காருங்க அமைதியா.
கால் வந்துட்டு வரலாம். மைக்கை கொஞ்சம் அங்கே இழுத்து வைங்கப்பா, அங்கே இழுத்து வைக்கணும். ஆ ஓகே. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாப்பா, வரலாம். உனக்குன்னு உரிமை உள்ள ஒரு சொத்துல நீ வாழக்கூடாது என்பதற்காக நிறைய தவறுகள் நடந்துருச்சுடா. அந்த உரிமையான இடத்தை உன்னை இழக்க விடாமல் உன் பேருக்கு ரெக்கார்ட்ஸை மட்டும் இப்போதைக்கு வச்சுக்கா. சரியாக ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உனக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். அதுக்கு வேண்டிய பண உதவிகளையும் செய்து தரேன். இப்போ அதுவரை இந்த குடும்பம் ஓடுவதற்கும் கடன்காரங்கள் நச்சில்லாமல் இருக்கிறதுக்கு உனக்கு பணமும் தந்து எந்த இடைஞ்சல் இல்லாமல் ஆக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டுவான் வா. ஒரு ஹார்ட்வேர்ஸ் தொழில் கடை வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன், வெற்றி ஆகிக்கா. இந்தா மகனே, பணம் கிடைக்கும், ஆனந்தமாக இருக்கும். கருப்பசாமிக்கு ஆந்திரா, ஆந்திரா தேசம். ஆ யாரா வந்தீங்க?
இந்த குமார் சித்ரா மூணு பௌர்ணமி வர சொன்னீங்களா?
Very good very good very good very good very good. வாழ்க.
பெரியப்பா எப்படி இருக்கீங்கன்னு கேட்கா.
நல்லா இருக்கம்மா, ஐஸ்வர்யமா இரு என்னைக்கும். சரி, நல்லா இரு. அக்கா வணக்கம், சந்தோஷமா இருங்க. ஆந்திரா தலைவன் தலைவி, கணவன் மனைவி, கணவன் மனைவி வாங்க ரெண்டு பேரும். நீங்களும் கணவன் மனைவி தானா? நீ வெங்கடாச்சலபதி பக்கத்தில் இருக்கியோ? ஆந்திரா. நீ உன் பக்கத்துலேருந்து திருப்பதிக்கு எத்தனை கிலோமீட்டர்டா?
திருப்பதிக்கு நூத்தி எழுபது.
உன் பக்கத்துலேருந்து அப்படியா? நான் திருப்பதினே உன்னைய கூப்பிடுறேன், நீ ஆந்திரானே உன்னை கூப்பிடுறேன். கால் வந்துட்டு வா. இது யார்? யார் சொந்தமா உனக்கு? அப்போ நீ அந்த பக்கமா, அந்த கம்புக்கு இந்த பக்கம் போ, கால் வந்துட்டு வா.
ஏய் உட்கார் இருக்கிற உட்கார். உன்னுடைய புதிய வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன்டா. அரைகுறையாக செவன்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் தான் அந்த வீடு முடிஞ்சிருக்கு, இன்னும் முழுமையாகலையாம்.
பண்ணினே இருக்கிறோம்.
கடினமான குழப்பமும் மனவேதனையும் அடைந்து நிறைய பணங்கள் நஷ்டமாயிடுது. இது சம்பந்தமாக ஒரு சில வழக்குகளும் குழப்பமும் இருக்கு. இருக்கா?
வழக்கு இருக்குது, ஆனால் அது முடிஞ்சு வந்துட்டு இருக்குது.
இப்போ இவளுடைய உடல்நிலைக்குள்ள ஒரு ஆவி இறங்கியிருக்கு. அதனால் மனமாற்றம், புத்தி பேதலிப்பு, உடல்நிலை கோளாறு இவைகளெல்லாம் அடிக்கடி தோணுது.
அப்பப்போ நாங்கள்
புரியுதா? அதை திருத்தந்தா போதுங்களா? பக்கத்தில் வா, கூப்பிடுப்பா கருப்பசாமிய, கூப்பிடு. குடி. அரியெல்லாம் எங்க?
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
குடி. குடிமா. நமச்சிவாயம். தேய்ச்சி குளிச்சுக்கா.
எழுதிட்டே இருக்கிறான்.
இனிமேல் எல்லாம் சரியாக நடக்கும், மனநிலைகள் சரியாயிரும். வீண் குழப்பம் நீ பண்ணாமல் இரு. பக்கத்தில் வா. ஆ, இந்தா.
பையன் இது எழுதிட்டே இருக்கிறான்.
அதெல்லாம் அடுத்த உத்தரவில் தான். இன்னைக்கு ஒரு உத்தரவு தான். சந்தோஷமா இரு, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு திருக்கோவில் தலைவன் தலைவி கால் வந்துட்டு வாப்பா. கேட்ட வரம் தரவே. திருப்பதியிலே நீங்கள் இருந்தாலும் முருகப்பெருமான் மேலே உங்களுக்கு ஒரு பக்தி இருக்குடா. என்ன அப்போ தணிகை மலைக்கு அடிக்கடி வருவீங்களா?
தணிகை மலைக்கு வரல, பழனிக்கு போயிருக்கேன், திருச்செந்தூர் போயிருக்கேன்.
பழனிக்கு போயிட்டு வாரிய, கால் வந்துட்டு வாங்க. செந்து நீர்கிட்ட வரோம். நீர் சும்மா தான் இருப்பார், கூப்பிட மாட்டேரு. என்னையே தான் கூப்பிடுவார், கருப்பசாமியை கூப்பிட மாட்டேரு. என்னப்பா வேணும் உனக்கு?
பணம் கடன் ரொம்ப அதிகமாக.
தொழிலில் நஷ்டம், மனவேதனை, ஆறு வருஷமாக உன்னுடைய பணமெல்லாம் வேஸ்டாகி கடன்களால் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்க. உண்மையா? தீராத ஒரு வழக்கு வருமோங்கிற ஒரு பயம் வேற உள்ளத்தில் இருக்குது. இந்த பிரச்சனைலாம் தீர்த்து தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா, நீ உட்கார்.
வரலாம். இந்தாப்பா உன் கடனை தீர்த்து தரேன். மூணு முறை என்னைய பார்க்கவா, ஒரு பத்து லட்ச ரூபா கிடைக்கும், வெற்றி அடைஞ்சுக்கா.
பணம் வாங்கணும், வேறு ஒருத்தர் தரணும் சாமி நிறையா. ஒரு
வாங்கி தரேன். அதுக்கு தான் உன் கையில் பணம் தந்திருக்கேன்.
அது அது எத்தனை எப்போ வரும்னு தெரியல சாமி. அவர் கொடுக்குறோம் கொடுக்குறேன்றாரு.
மார்ச் மாதத்துக்குள்ள அவன் தந்துடுவான். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கடன்களால் மனவேதனைப்பட்டு வந்த மகன் ஆந்திரா தேசம். யாருப்பா கடன்? நீ இல்லை. ஏய் தம்பி, நீ குடிப்பியா? பொய் சொல்லாடா, குடிப்பியா? ஏய் எங்கே ஓடுது அங்கே நில்லு. குடிப்பியா? ஆ என்ன குடிப்பியா அப்படி கேட்கியோ? அப்படி இல்லையே. நீ போ, உன்னைய கூப்பிடலை. தெலுங்கானா? எஸ், தெலுங்கானா. ஆ, யாரெல்லாம் வந்திருக்கிய? வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. இப்போ தான் சாட்டை அடி விழ போகுது. வா. எங்கே ஓடலாம்னு நினைக்க? அதான் புள்ளி விவரமாக உன்னை கூப்பிட்டேன். ஐயா ம் என்ன வேணும்? என்ன தான் வேணும்? என்னப்பா வேணும்?
ஒன்றும் வேணாம் சாமி. அந்த
ஆ பக்கத்தில் வா. வீட்டுக்குள்ள பிரச்சனையா? வெங்கடாச்சலபதிக்கு எத்தனை பொண்டாட்டி? அண்ணனுக்கு தெரிஞ்சு தெரியாமல் கால் வந்துட்டு வா. நீ உட்காந்துக்கா. அவன் அப்படி எந்த தவறும் செய்யவில்லை. நீ அவனை சந்தேகப்படக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த வார்த்தையை நான் சொன்னேன். புரியுதா? குழப்பம் இல்லை. இப்போதைக்கு உன்னுடைய பணங்கள், உன்னுடைய உழைப்புகள் வேஸ்ட்டு. முதுகெலும்பு வலி வேதனையெல்லாம் இருக்கும். இருக்கா? வேறு என்ன செய்யணும் உனக்கு?
இதெல்லாம் இருக்குது சாமி. வீட்டு வீடு இல்லை.
பக்கத்தில் வா. இந்த விரலை பிடி. அமையுமா? கவர்மெண்ட் போடுதா? ஓகே. ஆறு மாதங்களுக்கு பின்பு அரசு உதவியால் உனக்கு குடியிருக்க வீடு கிடைக்கும், பணமும் கிடைக்கும், கடனும் தீரும். இந்தா உடல்நிலையில் உள்ள நோயை தீர்த்து தரேன், வெற்றியாக்கி தரேன். போயிட்டு வாங்க. அதே தெலுங்கானா தேசம் பெண்ணடியாள். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும்.
காற்றுலே இருக்கலையே. வாம்மா, என்னம்மா வேணும் உனக்கு?
ரொம்ப கடன் கடன் பிரச்சனை ரொம்ப இருக்குது. அவர் வீடை விற்கணுன்றாரு, நான் வேணான்னு.
ம்
இப்போ அவர் கொஞ்சம் இருந்திருக்காரு, நடக்கணும்.
ம் வேற ஒரு நட்பால் கொஞ்சம் உதவிகள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் இப்போ இல்லையா? இல்லாமல் போயிடுது, ஏமாற்றம் ஆயிடுது. சும்மா வெறும் துரோகம், நகை நட்டெல்லாம் வேஸ்ட்டு, கொடுத்ததெல்லாம் ஏமாந்துட்டேன்.
ஆ எதுவுமே இல்லை சார்.
காலில் வந்துட்டு வா. என்னம்மா சௌக்கியமா, எப்படி இருக்குது மனசு? கண்ணை மூடு பார்ப்போம் கொஞ்ச நேரம். அந்த வீட்டை விற்று தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்படி இல்லைன்னா கடனில் மாட்டிக்கிடுவீங்க. ஒரு ஆறு மாத காலம் அதை நிறுத்தி வைக்கிறேன். அதுக்கடையில் ஒரு உதவியால் பணம் வர வைக்கிறேன். கடனை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். சரிண்ணா? இந்தா
கொஞ்சம் காசு கேட்குறவங்கெல்லாம் மறுக்கிறாங்க சார்.
இந்தா பாரு, உள்ளுக்கு என்ன வச்சுருக்கேன், கிடச்சிரும். மூணு முறை என்னைய பார்க்கவா, ஜெயிச்சுக்கா, எங்கேயும் மாட்டிக்கிடாத, நல்லா இருக்கு, சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வெங்கடாஜலபதி வாழ்க வாழ்க. என்னப்பா? ஆ சரி சரி, ஓகே. திருமணம் முடித்து கணவன் மனைவி மன வருத்தம் அடைந்து வந்தது யாருப்பா? ஆந்திரா தேசம் பகுதியில். யாருக்குமா? என்னாச்சுமா? வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? ஆ தீர்த்து விட்டாரா? தெளிவான ஆள் போலுக்கு, நல்ல முடிவு எடுத்திருக்கான் பார்த்தியா? கால் வந்துட்டு வா. ஆ சரிம்மா, உங்கள்கிட்ட ரொம்ப பேசக்கூடாது, நீ கேட்குற வரத்தை மட்டும் தாரேன், உட்கார். என்ன வேணும்னு கேட்டுக்கா. ஒரு பிள்ளைக்கு வேலை வாங்கி தாரேம்மா. என்ன ஆந்திரா கவர்மெண்ட்டுக்குள்ளே கிடைக்கும், வெற்றியாக்கி தரேன். ஏன்னா அடுத்துலேருந்து ஒரு வருஷத்துக்கு பொறுமையாரு, உன் கடனெல்லாம் தீர்த்து வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி நம்பிக்கையோட வாழ்வாய் போ. கருப்பசாமிக்கு சிங்கப்பூர் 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 மூணு உத்தரவு இருக்கா? யாரெல்லாம் சிங்கப்பூர்? பையனங்க, உன் மகனங்கம்மா வர சொல்லு. கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன் நான், காலமெல்லாம் வீணே கழித்து விட்டேன். தாயும் மகனும். உனக்கு சிங்கப்பூரா? தாய் மாமனா இவன்? கால் வந்துட்டாங்க.
பொன் பொருள் சதம் என்று பூமியிலே நினைந்து பொய்யை மெய் என்று நம்பிவிட்டேன். கண்ணாடியை கழுத்து மாமாட்ட கொடு. தாய் மாமா கண்ணாடி வாங்கிக்கோ. உன்னுடைய ஆன்மாவை நான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். குண்டலினி பர்வதத்திலிருந்து சகசிராரம் வரை குண்டலினியை ஏற்றிட்டா ஞானம் கிடைக்கும்னு நினச்சி ஒரு மாயை கற்பனையில் உனக்கு அந்த சக்தி ஏறிடுது. அதில் உச்சி வந்து இப்போ பாதிக்கப்பட்டு சகசிராரம் பாதிக்கப்பட்டு விட்டது. அதை நிலந்து தடிச்சிருவோம். அதே மாதிரி ஒரு வகையான பிரம்மை, அந்த பிரம்மையின் பெயர் என்ன? இரண்டு விதத்தில் ஞான பிரம்மை, அஞ்ஞான பிரம்மை. ஞான பிரம்மை வந்தால் தூய துறவாயிருவான். அஞ்ஞான பிரம்மையாக இருந்தால் வாழ்க்கையில் பாதி ஞானத்தில் பாதின்னு சொல்லி மைண்டு டிப்ரெஷன் ஆயிரும். இவனுக்கு அஞ்ஞான பிரம்மை. அதனால் மனதை ஒருநிலைப்படுத்த முடியாத வேதனை உன் உள்ளத்தில் இருக்குது. இதனால் ஒரு பக்கத்து காது ஓப்பன் ஆனது மாதிரி ஃபீலிங் இருக்கும், ஒரு பக்கத்து காது அடைச்சது மாதிரி ஃபீலிங் இருக்கும். இது ஒன்று. ஏதோ ஒரு சக்தி தன்னை தொடுவது போலவும் தன் பக்கம் வருவது போலவும் ஒரு பிரம்மை தோன்றிக்கிட்டு இருக்கும். அது ஒரு ஆத்மா. அது எப்படி வந்தது? முன்ஜென்ம பாவத்தின் அடிப்படையில் ஒரு வசீகர ஈர்ப்பு இருந்த காரணத்தினால் அது சம்பந்தமான பாதிக்கப்பட்ட ஆன்மாக்கள் உன்னை வந்து தொடுது. அதில் உனக்கு உணர்ச்சி மாறுது, உள்ளம் தடுமாறுது, மனநிலை மாறுது, அறிவுத்திறன் குறையுது. இந்த சூழ்நிலைகளில் இருந்து சுத்தப்பிரமமாக இருக்க முடியாத துயரம் உனக்கு நடக்கு. காலில் வந்துட்டு வா, நீ உட்கார். அதனால் அந்த தீய சக்தியை நெருங்க விடாமலும் ஜென்ம பாவம் விலகவும். ருத்ரன்னா யாருடா? அட்சம்னா என்னடா? விழின்னு அர்த்தம். ருத்ரதாண்டவம் ஆடும் பொழுது கண்ணின் ஒளியிலிருந்து ஒரு கண்ணீர் துளி விழுந்து ஒரு மரமாக முளைத்தது நேபாள தேசத்தில். அப்படி முளைத்தெழுந்த மரத்தின் பெயர் ருத்ரனின் அட்சம். அதனால் ருத்ராட்சம். புரியுதா? அந்த ருத்ராட்ச மாலையில் வசியத்துக்கு வெள்ளியும் மாரணத்துக்கு தங்கமும், இப்படி அஷ்டமா சித்துக்களில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு உலோகம். அதனால் உனக்கு செய்யக்கூடிய மாலை மாரண சக்தி மிகுந்ததாக சத்ரு மாரண சக்தி மிகுந்ததாக செய்து சிவனுடைய ஞான சக்தியை உனக்கு கொடுக்கேன். அதிலிருந்து உன் பாவம் விலகிரும், தீய ஆத்மாவும் விலகிரும், உன் வாழ்க்கையும் உயர்ந்துரும், திருமணமும் நடந்துரும். இந்தா வெற்றி உண்டு மகனே, வாழ்க.
வேலை வேலை எப்போ கிடைக்கும்?
இந்த மாதத்திலிருந்தே தொடங்கு, வெற்றி உண்டு. ஆனந்தமடையுங்கள். வாப்பா ஐயப்பா. அடுத்து பேசும்போது அதை பற்றி பேசுவோம். இந்தா காசே தான் கடவுளப்பா, சரி ஆயிடுது.
எல்லாம் சரியா போயிடும்.
அதே சிங்கப்பூர் எல்லை வா, சிந்தாமல் சிதறாமல். நீங்கள் பார்க்க வேண்டிய வெங்கடேசன் இங்கே நிற்காரு பாருங்க, அவர் தான். கால் வந்துட்டு வாங்க. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, இந்த தலைவன் இருக்கிறான் மயங்காதே. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதிர்பாதி. வாங்க, உன்னுடைய கன்சல்டன்ட் சம்பந்தமான தொழிலை நான் வெற்றி பண்ணி தரணும். ஒரு இடத்துலேருந்து சில கோடிகள் வர வேண்டிய நிலைகள் இருக்குது. அந்த பணங்கள்லாம் தடையாக இருக்க கருப்பசாமி, நீங்கள் நினச்சா வர வைக்க முடியுமே, எனக்கு ஏன் வரலை அப்படின்னு உன் உள்ளம் பேசுது. கால் வந்துட்டு வா. அந்த பணத்தெல்லாம் நான் வர வச்சு தந்துருந்தேன்டா. உன் தொழிலையும் ஓங்காரமாக ஆக்கித்தாரேன். இந்தியாவுக்குள்ளே ஒரு மாபெரும் மாளிகையும் உனக்கு கட்டித்தாரேன். வேற என்னடா வேணும்? இந்தா இந்த கடன் இந்நாளிலிருந்து தீரும். பதினெட்டு நாளுக்கு பின்பு உனக்கு பணம் வந்து சேரக்கூடிய எல்லா ரெக்கார்ட்ஸும் வந்துடும். கால் வந்துட்டு வரலாம். வரலாம்ப்பா. உங்கள் வீட்டிலேருந்து எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் முருகன் இருக்கார்?
ஒரு முருகன் கோயில் ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் அவ்வளோதான் இருக்கும்.
ஏன்னா முருகனுடைய வேல் தெரியுது, அதான் கேட்டேன். பக்கத்தில் இருக்கார், இருக்குது.
பெரிய பெரிய பெரிய.
உங்கள் வீட்லேயும் அந்த சக்தியினுடைய அதிர்வலைகள் இருக்குது. ஆமாம், ஒன்றரை ஆண்டு காலங்களாக தொழிலாலும் அங்கே உள்ள சட்டத்தாலும் நீங்கள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. உங்களுடைய உழைப்பெல்லாம் கொஞ்சம் தங்கி உங்கள் கை வந்து சேராத வேதனைகள் நடக்கும். குடியிருக்கிற மனை சம்பந்தமாக அடிக்கடி குழப்பமும், என்னடா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முனீஸ்வரர் அந்த பகுதியில் இருக்காருன்னு எனக்கு ஒரு சந்தேகமும் ஏற்படுது. அங்கே முனீஸ்வரர் இருக்காரோ, அதுதானே பார்த்தேன். கால் வந்துட்டு வாங்க.
என்ன வேணும் வேற?
மனைவி மிஸ்ஸிங்காக இருக்காங்க. போன வருஷம் டிச ஜனவரி இருபத்தி ஓராம் தேதியிலேருந்து தேடிக்கிட்டு இருக்கேன். அவங்க மனம் நிலையில் வெளி முடியாமல் வெளியாகி
உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா?
உண்மையை சொல்ல சாமி.
கண்ணை முடிக்கா சொல்லுதேன். ஒரு வருஷமும் மூன்று மாதங்களும் ஆகுதுடா. அவங்களுடைய கபாலத்தின் நரம்பியல்கள் பாதிக்கப்பட்டு சுய நினைவற்ற நிலையிலே வீண் குழப்பமும் வேதனையும் அடைஞ்சிருக்காங்க. இதுக்கு மந்திரதந்திரம் நடந்திருக்குமான்னு நினைக்கிறியே, அது தப்பு. இது இயற்கையின் பாதிப்பு. உன் மனைவியை உன் கண்ணுக்கு எதிரே கொண்டு வந்து சேர்த்துறதேன், உன் வீட்டுக்குள்ளே இருக்க வைக்கிறேன். போகும்போது என்னைய பார்த்து போ, ஜெயிச்சு தாரேன். கருப்பசாமிக்கு இந்த நல்லா இருக்கும். பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரி வாங்க, பாண்டிச்சேரி.
பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? வாமா வா. ஆடாத மனமும் உண்டோம். அப்படி ஒரு மனசு இருக்காயா? ஆடாத மனசு. நடையலங்காரமும் நல்லா இருக்கியாம்மா? உங்கள் ஊரில் பிரெஞ்சுக்காரர்கள் நிறைய இருக்கிறாங்களே, உட்காருங்க. அரவிந்தர் ஆசிரமம் எங்கம்மா இருக்குது?
டவுனில்
மணக்குள விநாயகர் எங்கே இருக்கார்? பக்கத்தில் ரெண்டு மூணு லாட்ஜெல்லாம் தெரியுதே, ஐஸ்வர்யான்னு ஒரு ஹோட்டல் தெரியுதே, தலைமைச் செயலகத்துக்கு போகிற வழியாது. உட்காருங்க. வாங்க. இருக்க முடியாதா? இது யாருப்பா? பொண்ணு. கல்யாணம் முடிச்சிட்டியா? அத்தா எங்கே இருக்காங்க?
வீட்டில்
சரி, இப்போ என்ன வேணும்?
உடம்பு ரீதியாக
பக்கத்தில் வா.
பௌத்தனுக்கு வர சொன்னீங்க.
இந்தா கையை. நீங்கள் யாரும் தொடக்கூடாது. கண்ணை மூடிக்காமா. ஆ, நீ கால் வந்துட்டு வா.
மனநிலைகள் பாதிக்கப்பட்டது போல உனக்கே ஒரு சின்ன சந்தேகமும் தன்மையும் இருக்க இருக்கா? உடலில் அவசியம் இல்லாமல் தலையிலிருந்து உடல் வர உஷ்ணமும் நரம்பு தளர்ச்சியும் இருக்குது. இந்த மனச்சிதைவு நரம்பியலா அல்லது மன வைப்ரேஷனான்னு பார்த்தேன். தாத்தாவுக்கு நேர் படுத்துக்கா, கருப்பசாமியை தாத்தான்னு நினச்சிக்கா.
அண்ணா கொஞ்சம் தள்ளிடுங்க அண்ணே. அண்ணா தள்ளுங்க தள்ளிடுங்க.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, கண்கண்ட தெய்வம் கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டிச்சித்தருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, செந்தூர் வேலனுக்கு, முப்பத்தி கோடி தேவர்களுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கும் புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அகத்தீஸ்வர முனிவருக்கு, அகத்தீஸ்வர முனிவருக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, முப்பத்தி கோடி தேவர்களுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கும் புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, விநாயகப் பெருமானுக்கு.
வந்திக்கலாம். கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காருங்க. நீங்களா துடைக்காம உட்காந்துக்காமா.